Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. நான் உங்கள் மைதிலி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு தேவைப்படுற ஒரு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிக்கிட்டு இருப்போம். பட் வந்து நம்மளுக்கு ரொம்ப வருஷமாக ரொம்ப மாதங்களாக அது சக்ஸஸ் ஆகாமல் போயிட்டே இருக்கும். ஆனால் நம்ம பண்ணுறது எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்கிற மாதிரி நமக்கு தோணும். நம்ம நல்லா தானே சாப்பிட்றோம், நல்ல ப்ராப்பர் டயட் தானே எடுத்துக்கிறோம், ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் கூட போகிறோமே, எல்லாமே நல்லா இருக்கும்போது ஏன் நமக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு யோசிச்சுட்ருப்போம். அப்போது வந்து நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம மறந்துடுவோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட மென்டல் பீஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளோட மனநிலை, இல்லைன்னா வந்து நம்மளோட மைண்டு. நம்ம வந்து என்ன தான் நிறைய விஷயங்கள் பண்ணினாலும் நம்மளுக்கு வந்து மைண்ட் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். நம்ம உடம்புல வந்து அந்த ஹாப்பி ஹார்மோன் அப்படிங்கிறது சுரக்கணும். அப்படி சுரக்க ஆரம்பித்தாதான் நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசால் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து குறைஞ்சி இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். அது சுரக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம உடம்புக்கு தேவையான மற்ற நல்ல ஹார்மோன்ஸ் எல்லாமே நல்லபடியாக சுரக்கும். ஸோ அப்போ நம்ம உடம்புல அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது நம்மளோட மூளையில் சுரக்கக்கூடிய ஒரு கெமிக்கல். அந்த கெமிக்கல் வந்து நமக்கு எப்போல்லாம் சுரக்குதோ அப்போல்லாம் வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமாக, ஹாப்பியாக, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருப்போம். ஒரு வேளை பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னா நம்மளோட அந்த ஹாப்பி ஹார்மோனோட லெவல் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம சோகமாக இருக்கோம், கவலையாக இருக்கோம் அப்படின்னா அந்த ஹார்மோன்ஸ் வந்து நமக்கு சுரக்கவே சுரக்காது. அப்போது அந்த ஹார்மோன்ஸ் வந்து நம்ம உடம்புல நம்ம சுரக்க வச்சோம், நம்ம மூ மூளையில் வந்து அதை சுரக்க வைக்கணும் அப்படின்னா, இல்லை நம்ம உணவு மூலமாக அதை எடுத்துக்கும் போது உள்ளே போய் அந் அதில் இருக்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து அந்த ஹாப்பி ஹார்மோனாக நம்ம உடம்புல மாறும். அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஹாப்பியாக இருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் அதுக்காக கேட்கலாம், அப்போ அதுக்காக கவலையாக இருந்தால் அப்புறம் என்னதான்க்கா பண்ணுறது, எப்படிக்கா நம்மளுக்கு வந்து இது சரியாகும்னு. சில பேர் நம்ம கவனித்து பார்க்கலாம், எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, அதான் சொல்லுவாங்க கப்பலே கவிழ்ந்தாலும் அவன் சந்தோஷமாக தான் இருப்பான் அப்படின்றவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது அவங்கெல்லாம் எப்படி அப்படின்னா, அவங்களுக்கும் அந்த கவலைகள் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனாலும் அவங்க வந்து எப்போவுமே ஒரு விதமான ஒரு ஹாப்பி மைண்ட் செட்லேயே எப்போவுமே இருப்பாங்க. எது வந்தாலும் நம்ம ஈஸியாக ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடு இருப்பாங்க. அதனால அவங்க வந்து ரொம்ப அந்த இண்டிவிஜுவலோட அந்த கெப்பாசிட்டியும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ அவங்க பண்ணுற காரியங்கள் எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறப்போ நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, இப்போ நிறைய கமெண்ட்ஸில் பார்க்க முடியுது, நிறைய சகோதரிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நான் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கேன், எனக்கு ஏன்டா வாழணும்னு இருக்குது, எனக்கு குழந்தை இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இது சொசைட்டியில் வந்து நிறைய அவமானங்களை நான் சந்திக்கிறேன், எனக்கு குழந்தை இல்லாமல் நான் ரொம்ப இது பண்ணுறேன், எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல, வாழவே பிடிக்கல, இப்படிலாம் வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறத பார்க்க முடியுது. ஸோ அப்போது நம்ம உடம்புல எப்போவுமே அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம வச்சுக்கவே கூடாது. அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அது நம்ம பண்ணக்கூடிய மற்ற நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து கெடுத்துரும்.
அப்போது நம்ம இயற்கையாகவே நம்ம உடம்புல அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து நல்லபடியாக இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன உணவுகள் எல்லாம் எடுத்துக்கணும், அடிக்கடி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் சில டெக்னிக்ஸும் நான் சொல்கிறேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு ஃபுட் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ். இதில் வந்து இந்த நட்ஸ்லையும் சீட்ஸ்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒரு வகையான வேதிப்பொருள் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போன உடனேயே நமக்கு அந்த ஹாப்பி ஹார்மோன் அந்த ஹாப்பி ஹார்மோனான டொப்பமைன் அப்படிங்கிற ஹார்மோனை வந்து சுரக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போது நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது இந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸை வந்து ரெகுலராக நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா எக், பாயில்டு எக்காக எடுத்துக்கிறது இன்னும் ரொம்ப நல்லது. மஞ்சள் கரு, வெள்ளை க வெள்ளைக்கரு ரெண்டுமே சேர்த்து எடுத்துக்கணும். இதில் விட்டமின் டியும் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உங்கள் உடம்புல தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாகவே சரியாகி நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க, ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா டார்க் சாக்லேட். இதை பற்றி நான் சொல்லியே ஆகணும். நம்ம சேனலில் கூட ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த டார்க் சாக்லேட் பற்றி நம்ம முன்னாடியே தனியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த டார்க் சாக்லேட்டை டெய்லி வந்து நம்ம ஒரு ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் எடுத்தாலே நமக்கு வந்து கொஞ்சம் அந்த டொப்பமைன் லெவல் அதிகமாகி நம்ம கொஞ்சம் ஹாப்பியாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, டெய்லி நீங்கள் சொன்ன மாதிரி நான் டார்க் சாக்லேட்டும் எடுத்துகிட்டே வந்தேன் சிஸ்டர், அதோடு சேர்த்து மற்ற டிப்ஸும் ஃபாலோ பண்ணும்போது என்னால் ரொம்ப சீக்கிரமாகவே கன்சீவ் ஆக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் டார்க் சாக்லேட் வித்தவுட் சுகர் வந்து எடுத்துக்கணும், அது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கொழுப்பு உள்ள மீன் வகைகளில் வந்து இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டொப்பமைன் ஹார்மோன் வந்து சுரக்க வைக்கக்கூடிய சக்தியும் இதில் இருக்குது. இது எந்தெந்த மீன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்ற நெத்திலி மீன், மத்தி மீனில் வந்து இது ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ வாரத்தில் ஒரு நாள் வந்து அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரியான மீன்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து கொஞ்சம் நேரமாவது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஒரு சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகுறது. நான் முன் முன்னாடியே சொன்ன மாதிரி எப்படி கோழி முட்டை சாப்பிடும்போது நமக்கு விட்டமின் டி கிடைக்குதோ அதே மாதிரி சன்லைட்லேயும் விட்டமின் டி கிடைக்குது. இந்த விட்டமின் டி வந்து இப்போ நீங்கள் வந்து ஃபெர்டிலிட்டினால் ஒரு ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா இப்போ இப்போ இருக்க ஒரு ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி குழந்தையின்மைக்கு இந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சி, அதாவது விட்டமின் டி குறைபாடும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழந்தை தள்ளி போகிறவங்களுக்கு விட்டமின் டி டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க அப்படின்னா மேக்ஸிமம் நிறைய பேருக்கு அது குறைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த விட்டமின் டி உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது வந்து உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் வந்து கொஞ்சம் மைண்ட் வந்து பீஸாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா இது கூட டெய்லி மார்னிங் வந்து இந்த மாதிரி சன்லைட்டில் வாக் பண்ணுறது, யோகா, மெடிடேஷன் பண்ணுறது, இது எல்லாமே வந்து உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கும்.
உங்களோட ஃபெர்டிலிட்டி ஜேர்னியில் நீங்கள் வந்து சீக்கிரமாக நல்லபடியாக நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஹாப்பி ஹார்மோன் அப்படிங்கிறது நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஹாப்பியாக இருக்கும்போது சுரக்கும், இல்லை அது நம்ம உடம்புல வந்து அதிகமாகும்போது நம்ம ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம், நம்மளோட ஸ்ட்ரெஸ் வந்து குறையும். ஸோ இதுதான் விஷயமே. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.